ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா paruppu urundai kulambu தாங்க பார்க்க போகிறோம். paruppu urundai kulambu நல்லா நல்லா உடையாமல் சாஃப்டாக கிடைக்கணும் அப்படின்னா நான் சொல்லி கொடுக்குற மெத்தடில் செய்யுங்க. இந்த மாதிரி உருண்டை சாஃப்டாக கிடைக்கும். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் 2 கப் துவரம்பருப்பு சேர்த்துக்கிறோம். இது 1/4 கிலோ அளவு இருக்கும். 2 கப் துவரம்பருப்புக்கு 1 கப் கடலைப்பருப்பு சேர்த்துருக்கோம். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி சேர்த்து ஒரு 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஊற வைக்கணுங்க. இப்போ பருப்பு ஊறிடுச்சு. தண்ணியை வடிகட்டிட்டு வந்துடலாம். நம்ம பருப்பு நல்லா முழுசு முழுசாக ஊறி இருக்கு பாருங்கள். அதுக்கு தகுந்தது இப்போ புளியும் சேர்த்து ஊற வச்சுருக்கேன். அந்த பருப்பு ஊற வைக்கும் போதே நம்ம புளியும் சேர்த்து ஊற வச்சிடணும். இப்போ பருப்பை இந்த தட்டு வச்சு நல்லா தண்ணியை வடிகட்டி வச்சுருக்கேன். தண்ணி சுத்தமாக இருக்கக்கூடாதுங்க, அப்போ தான் நமக்கு உருண்டை உருட்டுறதுக்கு வரும். இதை இப்போ நம்ம மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு மிக்சிங் பவுலில் 1 ஸ்பூன் சோம்பு எடுத்து சேர்த்துருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் கல் உப்பு சேர்த்துருக்கேன். இது உருண்டைக்கு மட்டும்தான் உப்பு சேர்த்துருக்கேன் நான். இப்போ இது கூட நீங்கள் வரமிளகாய் இருந்தால் சேர்த்து அரைச்சிக்கலாம். நான் இது கூட இப்போ மிளகாத்தூள் போட போகிறேன். மிளகாத்தூள் போட்டாலும் நல்லாயிருக்கும். தண்ணியே இல்லாமல் பருப்பு அந்த மாதிரி சேர்த்து பாதி பாதியாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. மிக்சியில் விட்டு ரொம்ப அரைச்சிடாமல் கொர கொரப்பாக அரைங்க. இப்போ இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி கெட்டியாகவே இருக்கணும், தண்ணி சேர்த்துடக்கூடாது. இதை ஒரு பாத்திரத்தில் நம்ம சேர்த்துக்கலாம் அரைச்சதை. இப்போ 2 தடவை மிக்சியில் அரைச்சிட்டு வந்துட்டேன். இது கூட 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். 1 ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். தேங்காய் ஒரு மூடி துருவி வச்சுருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம் 2-3 பிச்சு வச்சுருக்கேன். இந்த ஒரு மூடி தேங்காயும் போட்டோம்னா தான் உருண்டைக்கு நமக்கு சூப்பராக இருக்குங்க, டேஸ்ட்டு கொடுக்கும். கருவேப்பிலையும் சேர்த்தாச்சு.
இது கூட இப்போ சின்ன வெங்காயம் நம்ம உங்கள் தேவைக்கேற்ப சேர்த்துக்கோங்க. இது தாளிக்கிறதுக்காக அரிஞ்சு வச்சுருக்கேன். நல்லா பொடி பொடியாக சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதுக்கு சின்ன வெங்காயம் போட்டால் தான் குழம்பு உருண்டை எல்லாம் டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் பல்லாரி சேர்த்திங்க அப்படின்னா உருண்டை கொஞ்சம் நமக்கு உடையிற மாதிரி இருக்கும். சின்ன வெங்காயமாக நீங்கள் சேர்த்துக்கோங்க. பல்லாரி சேர்த்திங்க அப்படின்னா கம்மியாக கொஞ்சம் சேர்த்துக்கணும். இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுருங்க. நம்ம உப்பு ஏற்கனவே அரைக்கும்போது சேர்த்துக்கிட்டோம், அதனால் சேர்க்க தேவையில்ல. இந்த மாதிரி கிளறி விட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி உருண்டையாக உங்களுக்கு எந்த சைஸுக்கு தேவையோ அந்த மாதிரி மீடியம் சைஸில் உருட்டி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. எல்லாத்தையும் உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது சின்ன மிக்சி சாரில் ஒரு 1/4 ஸ்பூன் சோம்பு சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக குழம்புக்கு தகுந்த மாதிரி தேங்காய் சேர்த்துருக்கேன். அதை கொஞ்சம் தண்ணி விட்டு நம்ம கொர கொரப்பாக அரைச்சிட்டு வரணும். கொர கொரப்பாக இருந்தால் தான் நம்ம குழம்புக்கு டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க. இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது புளியை வந்து நான் கரைச்சி வடிகட்டுறதில் வடிகட்டி வச்சுருக்கேன். இந்த குழம்பு நம்ம ஃபஸ்ட்டு கரைச்சி தூளெல்லாம் சேர்த்து இந்த புளி கூட ரெடி பண்ணி வச்சுக்க போகிறோம். கல்லுப்பு தேவையான அளவு சேர்த்துட்டேன். புளி கூட புளி கரைச்சல் கூட. அடுத்தது மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன் சேர்க்குறேன். தனி மிளகாய்த்தூள் தாங்க சேர்க்குறேன். மல்லித்தூள் 2 ஸ்பூன். நீங்கள் கலந்து வச்சுருந்தாலும் அதையும் சேர்த்துக்கலாம். நான் தனித்தனியாக சேர்த்துருக்கேன். அடுத்தது மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன், மிக்சி கழுவுன தண்ணி, அடுத்தது பச்சை தண்ணி, இதெல்லாம் சேர்த்து நம்ம குழம்பு நமக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அந்த அளவுக்கு கரைச்சி வச்சுக்கோங்க. கிண்ணத்தில் மிளகாத்தூளெல்லாம் நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க ஒரு கரண்டி வச்சு. அடுத்தது உருண்டை உருட்டி ரெடியாக இருக்குது பாருங்கள். குழம்புக்கும் கரைச்சி வச்சாச்சு. அடுத்தது ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு அகலமான பாத்திரம் வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு உருண்டை கரையாமல் நம்ம எடுக்க முடியும். எண்ணெய் ஆயில் 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் எந்த ஆயில் வேணாலும் சேர்த்துக்கலாம். சோம்பு இடித்து வச்சுருந்ததை சேர்த்துக்கிட்டேன். அது நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. கருவேப்பிலை ஒரு கொத்து பச்சையாக சேர்த்துருக்கேன். அதுவும் பொரிஞ்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் பொடிசு பொடிசாக அரிஞ்சு வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் இது கூட நம்ம சேர்த்துக்கிறோம்.
சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் தாங்க இந்த குழம்புக்கு நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். நம்ம புளிக்குழம்புலாம் வைப்போம் இல்லையா, அது மாதிரி நம்ம அந்த மெத்தடில் வச்சு நம்ம இது கூட உருண்டையை சேர்த்தோம் அப்படின்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அடுத்தது ஒரு தக்காளி சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா சுருளை வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, சோம்பு, அவ்வளோதான். இதெல்லாம் சுருளை வதங்கினதுக்கப்புறம் இந்த ஸ்டேஜில் நம்ம கரைச்சி வச்சுருக்க குழம்ப இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நமக்கு குழம்பு எவ்வளோ தேவைப்படுதோ அந்தளவுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்து, ரொம்பவும் தண்ணியாக சேர்த்துறாம மீடியமான அளவுக்கு சேர்த்து நம்ம மூடி வச்சுருவோம். நல்லா இது இப்போ நல்லா முட்டை கொதி வந்து கொதித்து வரட்டும். நல்லா கொதித்து வருது பாருங்கள். கொதித்து வந்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்க தேவையில்ல. ஒரு கொதி ரெண்டு கொதி வந்ததுக்கப்புறம் உடனே நம்ம உருண்டையை சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். நம்ம ஒரு உருட்டு உருட்டிட்டு தான் சேர்க்கணும் கையில். இப்போ நான் 1/4 கிலோ பருப்புக்கு 25 உருண்டை உருட்டினேன். அதை வந்து ஒரு 3 பங்காக பிரித்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பங்கு போட்டு ஒரு 5 நிமிஷம் கொதித்ததுக்கப்புறம் உருண்டை மிதந்து மேலே வந்ததுக்கப்புறம் தான் அப்புறம் இன்னொரு பங்கு போடணும். அப்புறம் அது 5 நிமிஷம் கொதித்ததுக்கப்புறம் இன்னொரு பங்கு போடணும். அது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம உருண்டையை சேர்க்கணும். நான் ஒரு பங்கு சேர்த்துருக்கேன். இது இப்போ கொதித்து வந்துருச்சு பாருங்கள். நல்லா உருண்டை மிதந்து மேலே வருது பாருங்கள். மேலே வந்துருச்சு அப்படின்னா உருண்டை வெந்துருச்சுன்னு அர்த்தம். அந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு 2 பக்கம் துணியை பிடிச்சிக்கிட்டு சுற்றி விடணும். கரண்டி இதில் சேர்த்து கிண்டிடக்கூடாது. கரண்டி சேர்த்து கிண்டிட்டோம் அப்படின்னா உருண்டை உங்களுக்கு உடைய ஆரம்பிச்சிரும். இந்த மாதிரி துணியை பிடிச்சி தான் சுற்றி விடணும். நல்லா உருண்டை மிதந்து மேலே வருது பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் மிச்சம் இருக்கிற உருண்டையும் நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதுவும் ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டுங்க. பார்த்து பொறுமையாக போடும்போது நீங்கள் உருண்டை மேலே போட்டுறாமல் அந்த கொதி வர பக்கமாக, உருண்டை இல்லாத பக்கமாக போடுங்க.
நல்லா எல்லாம் ஒன்று சேர்ந்து கொதித்து வருது பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் எல்லா உருண்டையும் சேர்த்து ஒரு சுற்று சுற்றி விட்டு குழம்பு கொதிக்க விடுங்க. சுற்றி விட்டாச்சு பாருங்கள். நல்லா கொதித்து எல்லா உருண்டையும் வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கடைசியாக தான் நீங்கள் தேங்காய் சாந்து சேர்க்கணும். தேங்காய் சோம்பு அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதை இப்போ இந்த மாதிரி லைட்டாக தூவி மட்டும் விட்டு தண்ணி சேர்க்காம நான் கெட்டியாக அரைச்சி வச்சுருந்தேன். அதை சுற்றி விட்டு இப்படி சேர்த்து துணியை பிடிச்சி ஒரு சுற்று சுற்றி விடணும். கரண்டி சேர்த்துடக்கூடாது, கரண்டி சேர்த்து கிண்டிடக்கூடாது. துணியால் பிடிச்சி சுற்றி விட்டுட்டு குழம்ப நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதிக்குது பாருங்கள். இந்த மாதிரி தாராளமாக கொதித்ததுக்கப்புறம் கடைசியாக கருவேப்பிலை, பச்சை கருவேப்பிலை தூவி நீங்கள் இறக்கிடலாம். உருண்டை குழம்பு உங்களுக்கு உடையாமல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது கூட நீங்கள் தொட்டுக்க வத்தல், அப்பளம், பொரியல் இந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். காய் பொரியல்லாம் எது வேணாலும் வச்சுக்கலாம். டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. குழம்பு பார்க்கவே சூப்பராக இருக்குது பாருங்கள். சாப்பிட்ணும் போல் இருக்குது. சாதத்து கூட உருண்டை குழம்பு சேர்த்தாச்சு. வாங்க சாப்பிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.